வணக்கம். மலரட்டும் வசந்தம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். பிறப்பு முதல் இறப்பு வரை என்றும் மாறா அன்பும் ஆதரவும் அக்கறையும் கொண்ட ஒரே உறவு தாய் தந்தை உறவு மட்டுமே என்ற இந்த கூற்றோடு இன்று நாம் நிகழ்ச்சிக்கு செல்லலாம். இன்று நாம் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு இடையேயான தொடர்பு என்ற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். இதை பற்றி விளக்கம் தருவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் பிரம்மா குமாரி சகோதரி உஷா அவர்கள். சகோதரி அவர்கள் கடந்த முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். கேரள மாநிலத்தில் பத்தனம்திட்டா மாவட்டத்தின் பிரம்மா குமாரிகள் சேவை நிலையத்தின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். பல்வேறு நிர்வாகத் துறையினருக்கு மன அழுத்தமற்ற வாழ்க்கைக்கான நெறிமுறைகளை பயிற்சி மூலமாக செய்விப்பவர். கேரள மாநிலத்தின் சிறந்த விரிவுரையாளர் என்ற டாக்டர் அம்பேத்கருக்கான சிறப்பு விருதினை அம்மாநில முதல்வரால் பெற்ற பெருமைக்குரியவர். நேர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக சகோதரி அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சிஸ்டர், இன்னைக்கு நம்ம பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு இடையான அந்த தொடர்பு, கம்யூனிகேஷன் எப்படி இருக்கணுங்கிறத வந்து பார்க்க போகிறோம். சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் டல்லாக இருப்பாங்க, வீக்காக இருக்காங்க, படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைகள் மீது எந்த ஒரு நல்ல எண்ணம் கொண்டு வரணும் சிஸ்டர்?
கரெக்ட். ஏன்னா தாய் தந்தையினுடைய எண்ணங்கள் அந்த குழந்தைய பாதிக்குது. அப்போ இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தை டல்லாக இருக்குது, மந்தமாக இருக்குது, எல்லாம் ஸ்லோவாக இருக்குது அப்படியே நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் அந்த எஃபெக்ட் அந்த குழந்தைக்கு திரும்பவும் டல்லாகும், திரும்பவும் மந்தமாகும், திரும்பவும் ஸ்லோவாகும்.
ம் ம்
அதுக்கு பதிலாக அந்த குழந்தைய நம்ம திறமைகளை பார்ப்போம், எதில் அந்த குழந்தை ஸ்லோவாக இருக்குது. இந்த தாய் தந்தை ஒரு குழந்தை நமக்கு இப்போ பிறவி கொடுத்தாலே அஞ்சு வருஷம் அப்படிங்கிறது அம்மா அப்பாவுக்கு ஒரு தவம் இருக்கிற மாதிரி. தவம் அப்படின்னாலே என்ன? உன்னிப்பாக கவனிப்பது, அதுதானே தவம்.
ம்
அப்போ குழந்தைங்களை வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். இவங்க எந்த விஷயத்துல டல்லாக இருக்காங்க, எந்த இடத்துல இவங்க மந்தமாக இருக்காங்க, எதில் இவங்க ஸ்லோவாக இருக்காங்க, அந்த உன்னிப்பாக கவனிக்கும் பொழுது அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும்.
ம்
ஏன்னா தாய் தந்தை தானே அந்த குழந்தைங்களுடைய கண் கண்ட தெய்வம் அந்த நேரத்தில்.
ம்
அப்போ அதை நம்ம பார்த்துக்கணும். பார்த்து அவங்க அந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ம்
ஏன்னா இது சயின்டிஃபிக் வேர்ல்டு, எதையுமே நமக்கு ஆரம்பத்திலே மாற்ற முடியும்.
ம்
அப்போ அதை மாற்றுறதுக்கான வழியை நம்ம கண்டுபிடிப்போமே, ஒன்று. ரெண்டாவது, என் குழந்தை ஸ்லோவாக இருக்குது, என் குழந்தை டல்லாக இருக்குது, என் குழந்தை மந்தமாக இருக்குன்னு கவலைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அதை நிகழ்த்துறதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியாது.
ம்
ஏன்னா என் மைண்ட் பிளாக் ஆகிடுது அங்கே.
ம்
அந்த கவலை வரும்பொழுது என் மைண்ட் அங்கே பிளாக் ஆகிடுது.
ம்.
குழந்தை அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த ஒரு வரம். குழந்தை இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க உள்ளுக்குள்ளேயே நொந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இறைவன் எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது எனக்கு கிடைச்ச வரம். அதை விட்டுட்டு அந்த குழந்தைய நினைச்சு நம்ம வருத்தப்படுறோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு அந்த குறையை நிகழ்த்துறதுக்கான ஒரு வழியை என்ன என் மனசுல வராது, அந்த எண்ணங்கள், அந்த கவலையே வராது. ரெண்டாவது அந்த திறமையை நம்ம கண்டுபிடிப்போமே. திறமையை கண்டுபிடிக்கும் பொழுது அதை நம்ம சரி பண்ண முடியும். அதுதான் நம்ம ஆரம்ப காலத்துல செய்யணும். ஏதோ அந்த குழந்தை வந்து அஞ்சு அஞ்சு வயசுக்கு அப்புறமே தான் நம்ம எதுவுமே அந்த குழந்தைய நிர்ணயிக்க முடியும், இந்த குழந்தை எப்படி என்ன ஏதுன்னு எல்லாம். பொதுவிலே சொல்றாங்க எவ்ரி செவன் இயர்ஸ் நம்ம உடம்புல சேஞ்சஸ் வந்துகிட்டே இருக்கு, எவ்ரி செவன் இயர்ஸ். அப்போ ஆரம்பத்திலே நீங்க பெற்றோர்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அதை ஆரம்பத்திலே நம்ம சரி பண்ணிக்கலாம். சில குழந்தைங்க குழந்தையில அப்படி இருக்கலாம், பட் பெருசானா சரியாயிடும். சில குழந்தைங்க பாருங்களேன் எப்பவுமே வாயில கை வச்சுட்டே இருக்காங்க. இப்போ கூட ட்ரெயின்ல வரும்போது ஒரு குழந்தை, அப்போ நான் கேட்டேன் இது என்ன, ஐயோ அந்த குழந்தை பிறந்து என்கிட்ட கொண்டு வந்து காமிச்சாங்க டாக்டர், அப்பவே இந்த குழந்தை வாயில கை தான் வச்சுட்டு இருந்துச்சு. அதுக்கு நாங்கள் பல டாக்டர்கிட்ட போனோம், அதுக்கான அந்த ரெமெடியெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்போ அவங்க கண்டுபிடிச்சி அதை தீக்குறாங்க இல்லையா? அப்போ நம்ம இது எந்த இந்த குழந்தை எல்லாத்துலேயுமே டல்லாக இருக்கா, இல்லை எந்த விஷயத்துல டல்லாக இருக்கு, எந்த விஷயத்துல மந்தமாக இருக்கு, எந்த விஷயத்துல ஸ்லோவாக இருக்கு, அதை நம்ம உன்னிப்பாக கவனிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் நமக்கு அது மாற்ற முடியும்.
சிஸ்டர், இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த குழந்தைய வந்து உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொன்னீங்க. ஆனால் சில ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுறாங்க இல்லைங்களா? இப்போ அந்த நேரத்தில் அந்த குழந்தைய கவனிக்கிறதுக்கான அந்த டைம் கிடைக்கல அவங்களுக்கு.
இப்போ நம்ம யார்கிட்ட பொறுப்பாக விட்றோம் இல்லையா, அந்த பொறுப்பானவங்க கிட்ட நம்ம ஒரு வார்த்தையை சொல்லி வச்சுக்கணும். நம்ம சிஸ்டர் நீங்கள் பாருங்க, இந்த குழந்தை எந்த விஷயத்துல, இந்த குழந்தை சாப்பிட்ற விஷயத்துல, இல்லை விளையாடுற விஷயத்துலையா, இல்லை தூங்கும் போதா, எப்படி இந்த குழந்தை எப்படி ரியாக்ட் பண்றாங்க, மற்ற குழந்தைங்க மாதிரி இருக்காங்களா, ஸோ அவங்கள கவனிப்பாங்க. இப்போ டே கேர்னு எல்லாம் இருக்கே, ஸோ டே கேர்ல கொண்டு போய் விடுறாங்க. அப்போ அவங்களும் சொல்லுவாங்க. இப்போ ஏன்னா அந்த பொறுப்பு கூட அந்த டே கேர்ல இருக்கிறவங்களுக்கு இருக்குது. எப்படி இருந்தாலும் அந்த தாய் வந்து பிறந்த உடனே கொண்டு போய் விடுறது இல்லை இல்லையா, எப்படி இருந்தாலும் ஒரு த்ரீ மந்த்ஸ் எல்லாம் கூட தான் இருப்பாங்க. அதுலேயே நமக்கு ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு வரை அவங்க விட்டுட்டு போறாங்க, காலையிலேருந்து சாயந்தரம் வரை. ரொம்ப குறைவான நேரத்துல தான் அவங்க குழந்தைங்க கிட்ட இருக்காங்க. அப்ப டே டைம்ல எல்லாம் யார் இருக்காங்களோ அவங்க கேர் பண்ணிக்கிறாங்க, அவங்க கிட்ட கூட நம்ம சொல்லலாமே. சொல்லும் பொழுது அவங்களும் நமக்கு அந்த அட்டென்ஷன் கொடுப்பாங்க. என்னை பொறுத்த அளவுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு குழந்தைய நம்ம உன்னிப்பா வளர்த்துறதை விட பெரிய வேலை என்ன இருக்குன்னு சொல்லுங்களேன். ஆனா இன்னைக்கு ஃபேமிலியில அவங்களுக்கு ரெண்டு பேர் வேலைக்கு போனாதான் முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும் பொழுது நம்ம அவங்க கிட்ட இவங்க கிட்ட எல்லாம் விட்டுட்டு போக மாட்டோம், நம்பிக்கையானவங்க கிட்ட தானே விட்டுட்டு போவோம். அப்ப நம்பிக்கையானவங்க கிட்ட விடும் பொழுது அவங்க கூட கவனிச்சு சொல்லுவாங்க, இந்த குழந்தைங்கிட்ட இந்த வீக்னஸ் இருக்கு, இந்த குழந்தை இந்த இடத்துல இப்படி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு குழந்தைய பார்க்கறதை விட பெரிய வேலை எதுவுமே இல்லை.
என்னதான் நம்மகிட்ட ஒருத்தவங்ககிட்ட பொறுப்பா ஒப்படைச்சிட்டு போனாலும் ஒரு தாய் கவனிக்கிற மாதிரி இருக்காது இல்லைங்களா?
இருக்காது. ஒரு அப்பா கவனிக்கிற மாதிரி, ஒரு அம்மா கவனிக்கிற மாதிரி இருக்காது இல்லையா?
அதனால நம்ம தான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்.
ம்.
மற்றபடி குழந்தை என் குழந்தை அப்படி இருக்கு. சில குழந்தைங்களுக்கெல்லாம் தாய்ப்பால் கூட கொடுக்காம அவங்க போயிடுறாங்க தெரியுமா? ஆனா உண்மையிலே அந்த தாய்ப்பால் அப்படிங்கிறது அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது அந்த குழந்தைக்கு.
ம்.
அப்படி கூட இல்லாம நம்ம என்ன பணம் சம்பாதிக்க போறோம் சொல்லுங்களேன்.
ம்.
பெற்றோர்களுக்கு குழந்தை தான் நமக்கு சொத்துங்கிறது, குழந்தைகள் தான் உண்மையிலே சொத்து, குழந்தைங்க தான்.
ம்.
அந்த குழந்தைங்க ஹெல்த்தியா இருக்கணும், அவங்க மோரலி நல்லா இருக்கணும். அதுதானே பெற்றோர்களுடைய ஒரு வாழ்றதே சம்பாதிக்கிறதே குழந்தைங்களுக்காக தான்.
குழந்தைகளுக்கு தான்.
ஆனா அடிப்படையானது இல்லாம அவங்க சம்பாதிச்சுட்டு என்ன பண்ணணும் சொல்லுங்களேன்.
ம்.
அதனால அந்த குழந்தைங்களை உன்னிப்பா கவனிக்கிறதுக்கு அவங்க அதிகபட்சமான நேரத்தை கொடுக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. அது செஞ்சு தான் ஆகணும்.
ம்.
இல்லைன்னா அடுத்த தலைமுறையே அது பாதிக்கப்படுது.
ம்.
கண்டுபிடிச்சிட்டோம்னா அதை சரி பண்ண முடியும் நம்மனால.
ம். சிஸ்டர், இப்போ சில ஃபேமிலி எடுத்துக்கோங்க. அந்த ஃபேமிலியில் வந்து அந்த குழந்தைய வந்து எப்பயுமே அடுத்த குழந்தையோட கம்பேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவன் எவ்வளோ நல்லா படிக்கிறான், அவன் எவ்வளோ நல்லா ஆக்டிவாக இருக்கான், எல்லாத்துலேயும் எவ்வளோ கலகலன்னு சிரித்து பேசுகிறான், பழகுறான், நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணிகிட்டே இருக்காங்களே, இது சரிதானா சிஸ்டர்?
சரி இல்லைல்ல, அது உங்களுக்கே தெரியும்.
ம்.
கம்பேரிசன் நடக்காது.
ம்.
ம் இப்போ அஞ்சு விரல் இருக்கு இல்லையா, அஞ்சு விரல்ல ஒரு விரல் போனாதான் அந்த கஷ்டம் நமக்கு தெரியும்.
ம். ம்.
பட் அஞ்சுமே ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வேற வச்சிருக்காங்க இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் அவங்கவுங்களுடைய திறமைகள் இருக்கவே இருக்கு.
ம்.
ஏன்னா எல்லாமே இறைவனுடைய குழந்தைகள், இறைவனுடைய ஏதாவது ஒரு குணம் அந்த குழந்தைங்க கிட்ட இருக்கும்.
ம்.
தயவு செய்து இந்த கம்பேர் பண்ணி மட்டும் குழந்தைங்களை வளர்த்தாதீங்க. குழந்தைங்களை கம்பேர் பண்ணி வளர்த்தும் பொழுது அவங்களுக்கு எப்பவுமே அவங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை தான் வரும்.
ம்.
தாழ்வு மனப்பான்மை வரும்பொழுது அவங்க பெரிய பெரிய இடத்துல எல்லாம் அவங்களால நிற்கவே முடியாது. எப்பவுமே அவங்க ஒதுங்கி ஒதுங்கி தான் இருப்பாங்க.
ம்.
இன் ஃபியூச்சர் எதிர்காலத்துல அவங்க ரொம்ப டல்லாக தான் இருப்பாங்க.
ம். ம்.
ஓகே, அவங்க திறமை அவங்க கிட்ட இருக்குது. சில குழந்தைங்க படிப்புல வீக்காக இருப்பாங்க. ஒரு ஃபேமிலியில் நான் போயிருந்தேன். இப்போ அந்த அப்பா பையன்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க, நீ படிக்கிறியோ இல்லையோ, மார்க் வாங்குறியோ இல்லையோ, அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ரொம்ப ஜாலியாக தான் அவர் பேசினாரு.
ஆ.
ஆனால் நீ எந்த பொண்ணையும் கூட்டிட்டு வந்துடாதடா அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
நீ படிக்கிற விஷயம் அப்படி இல்லை, அந்த தீர்மானம் மட்டும் நீ எடுத்துறாதே அப்படின்ட்டாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு அந்த அப்பாவை பார்த்துட்டு.
ம்.
ஏன்னா மற்ற வீட்டில் நீ படி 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 படின்ட்டு அதுவே அவங்களுக்கு ஒரு இரிட்டேஷனாக இருக்கு.
ம். ஆ.
அதுக்கு பதிலாக நம்ம அவங்கள வந்து ஒரு தடவை சொல்ல ரெண்டு தடவை சொல்லலாம், அதுக்கப்புறமே அவங்களுக்காகவே தோணட்டுமே நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கே அவங்களுடைய அந்த கடமை உணர்வு என்ன, பொறுப்புணர்வு என்ன, அதை நம்ம ஊட்டி விடுறதே பெரிய விஷயம்.
ம். ம். ம்.
கம்பேரிசன்னால ஒரு பொழுது என் குழந்தை அவங்க அந்த குழந்தை மாதிரி ஆகவே ஆகாது. அதுக்கு பதிலாக என் குழந்தைக்குள்ள நான் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையை தான் நான் கொண்டு வரேன்.
ம்.
ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவில என்ன தெரியுமா சொல்றாங்க, அஞ்சு வயசு வரை ஒரு குழந்தைய ராஜா மாதிரி வளர்த்துங்கிறாங்க. அப்படின்னா அந்த குழந்தைக்கு எந்த குறையுமே நம்ம வைக்க கூடாது, அந்த அளவுக்கு நல்லாவே வளர்த்திக்கணும். எது கேக்குதோ கொடுக்கணும். அஞ்சு வயசு வரை அந்த குழந்தை எதுவும் கேட்காது. ஆனா பெற்றோர்கள் கையில என்ன இருக்கோ அதுதான் கேட்கும். பெற்றோர்கள் மொபைல் வச்சிருக்கா அது அது கேட்கும். ஒரு தடவை ஒரு ஒரு வயசு குழந்தை அப்பா கையில மொபைலை பார்த்துட்டு அது வேணும் வேணும்னு அழுதுச்சு. இந்த அப்பா என்ன பண்ணாருன்னா டிவியோட ரிமோட் எடுத்து கொடுத்தாரு. அந்த குழந்தை அதை பார்த்து அப்படியே விசிறி எரிஞ்சிருச்சு பாருங்களேன்.
அதுக்கு தெரியுது,
அதுக்கு தெரியுது பாருங்களேன். இப்ப நம்ம நினைக்கிறோம் இந்த குழந்தைங்களுக்கு எது தெரியாது, அவங்க ரொம்ப உன்னிப்பா பாக்குறாங்க. இப்ப இந்த அஞ்சு வயசு வரை ராஜா மாதிரி வளர்த்துனா அவங்க கேட்கறதெல்லாம் கொடுக்கணும்னா அந்த குழந்தைங்க கூட யார் இருக்காங்களோ அவங்க எதை கையில வச்சுக்கணுங்கிறத அவங்க தான் பாத்துக்கணும். நான் எதை வைக்கிறேன்னா அது அந்த குழந்தை கேட்கும். இப்ப அந்த குழந்தைய தூங்க வச்சுட்டு நம்ம எது வேணா பண்ணிக்கலாம். அது அது தூங்காம எப்ப அது விழிப்போட இருக்குதோ அப்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். என்ன நான் பேசுறேன், என்ன நான் செய்யறேன், எதை நான் யூஸ் பண்றதெல்லாம் உன்னிப்பா கவனிக்குது, அது கேக்குது. அதான் எதை கேட்கணும் எதை கேட்க வேண்டாங்கிறது நான் தான் தீர்மானிக்கிறேன் அந்த குழந்தை. இப்ப அஞ்சு வயசு வரை ராஜா, எதை கேட்டாலும் கொடுக்குற வயசு அது. அஞ்சு வயசுல இருந்து பதினாலு வயசு வரை அந்த குழந்தைய வேலைக்காரனா வளர்த்தணும். அது ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும், வேலைக்காரனை மாதிரி நம்ம அவங்க கிட்ட வேலை வாங்கணும். ஆனா இன்னைக்கு பொதுவிலே என்ன பண்றாங்க, அம்மா இல்லைன்னா அப்பா, ஏன் அவன் சின்ன பையன் அவன் கடைக்கு தண்ணி அனுப்பாதே, ஏன் சின்ன பையன் இந்த வேலையை கொடுக்காதே, அவன் துணியை அவனை துவைக்க விடாதே, வீடை கூட்ட சொல்லாதே அந்த பொண்ணு, அதுக்கு என்ன தெரியும்,
ஆனா கொடுத்து வளர்க்குறேன்.
ஆஹ் அந்த மாதிரி செல்லமா வளர்த்துறாங்க. ஆனா பொதுவில சைக்காலஜி என்ன சொல்றதுன்னா இந்த பதினாலு வயசு வரைதான் அவங்கள வளர்ச்சி எடுக்க முடியும். நாம வேலைக்காரனா வளர்த்தணும்.
ஆனா இந்த காலத்து பிள்ளைங்க கேட்க மாட்டேதுங்களே சிஸ்டர்.
கேட்க வைக்கிறது நம்ம கையில இருக்குது, நம்ம கேட்க வைக்கிறது நம்ம நான் இல்ல அந்த கேட்க மாட்டேங்கன்னா அந்த பதினாலு வயசுக்கு அப்புறமே கேட்க மாட்டாங்க. சின்ன வயசுல நம்ம சொல்லும் பொழுது அவங்க கேட்பாங்க. அந்த காலத்து ராஜாவே என்ன பண்றாங்க தெரியுமா, தன்னுடைய பிள்ளைங்களை ராஜகுமாரனை வந்து சன்னியாசி கிட்ட அனுப்புவாங்க இப்ப கத்துக்கிறதுக்காக. சன்னியாசி செம்மையா வேலை வாங்குவாங்க, தண்ணி காய வைக்க சொல்லுவாங்க, விறகு எடுத்துட்டு வர சொல்லுவாங்க, வீடு அந்த அந்த சன்னியாசியுடைய ஆசிரமத்தை அந்த மாட்டு சாணியால மெழுக சொல்லுவாங்க. அவ்வளோ வேலை வாங்குவாங்க ராஜகுமாரன் கிட்ட கூட. ஏன்னா அந்த வயசுலதான் அந்த வளர்ச்செடுக்க முடியும். சின்ன குழந்தைங்க கேட்க மாட்டாங்கன்னா அவ்வளோ வசதி கொடுத்து வச்சிருக்காங்க, அவங்க கஷ்டம் என்னன்னு தெரியாம இருக்காங்க. பதினாலு வயசு வரை அவங்க கிட்ட சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்ய வையுங்களேன். வீட்டுல இருக்கிற வேலை, நீ ஆம்பளை பையன் துணி துவைக்க கூடாது, நீ பொண்ணு பிள்ளை அங்க போகக்கூடாது, அப்படி இல்லாம நம்ம இயற்கையாவே அவங்கள எல்லாம் நம்ம எப்படி பேரண்ட்ஸ் செய்யறாங்க அது கூட அவங்களே வந்து செய்ய சொல்லணும். அந்த மாதிரி நம்ம வளர்த்தும் போது அந்த பதினாலு வயசுக்கு மேல அவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
தோள் தோளுக்கு மேலே வளர்ந்தா தோழன் அப்படிங்கிறாங்க இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நம்ம அவங்கக்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணிக்கணும். பதினாலு வயசுக்கு மேலே ஒரு நாற்பது வயசு வரை நம்ம எல்லாமே கஷ்ட நஷ்டங்கள், இன்ப துன்பங்கள் எல்லாமே நம்ம அவங்கள ஷேர் பண்ணி வளர்த்தணும். நாற்பது வயசுக்கு மேலே அவங்க யார் ஆயிட்டாங்க? அவங்க ஒரு பேரண்ட் ஆயிட்டாங்க.
சிஸ்டர், இப்போ நீங்கள் சொன்னீங்க, அதாவது எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணணும்னு. சில ஃபேமிலி எடுத்துட்டிங்கன்னா அம்மா அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ம்
அதனால குழந்தைகள் வந்து அம்மா அப்பாட்ட பேசுறதுக்கே பயப்படுறாங்க. இப்போ நம்ம அம்மாட்ட இதெல்லாம் சொன்னால் நம்ம அம்மா நம்மளை ஏதாவது சொல்லுவாங்களோ, அப்பா ஏதாவது சொல்லிடுவாரோ அப்படின்னு பயப்படுறாங்க. அதனால அவங்களுக்குள்ளார அந்த விஷயத்த வச்சுக்கிறாங்க, இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. பேரண்ட்ஸ்க்கு அந்த விஷயம் போய் சேர்றதே இல்லை.
அது ஏன்? ஏன்னா பேரண்ட்ஸ் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இந்த பேரண்ட்ஸு பிள்ளைங்க கிட்ட உட்காரவே மாட்டேங்கிறாங்களே.
ம்.
ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போயிட்டு வந்தோன்னே ரொம்ப டயர்ட் ஆயிடுறாங்க.
ம்.
அப்புறம் உடனே சமையலுக்கு போகிறாங்க, இல்லைன்னா டிவி முன்னாடி உட்காடுறாங்க, இல்லைன்னா மொபைலில் பார்க்குறாங்க. நோ, பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் டைம் ஒதுக்கித்தான் ஆகணும்.
ம்.
இதுதான் உங்கள் லைஃப், உங்களுடைய லைஃப் இதுதான் அப்படின்னா வேலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவோ டயர்டாக இருங்க, அது ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
உங்களுடைய குழந்தைங்களுடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்கணுமா, அவங்களுக்காக நீங்கள் ஒரு ஒன் ஹவர் உட்காருங்க அவங்க பக்கத்தில். இப்போ இன்னைக்கு கிளாஸ் எப்படி இருந்துச்சு, ஸ்கூல் எப்படி இருந்துச்சு, டீச்சர் என்ன சொன்னாங்க, நம்ம அவங்கக்கிட்ட போட்டு வாங்கணுமே.
ம். ம்.
நம்ம ஸ்ட்ரிக்டாக இருந்தால் அவங்க நெருங்கவே மாட்டாங்க.
ம்.
அப்போ அவங்க வேற எங்கேயாவது ஓப்பன் ஆகிடுறாங்க.
ம்.
வேற எங்கேயாவது ஓப்பன் ஆகும்பொழுது இவங்களுடைய வீக்னஸாக அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அட்வான்டேஜ் எடுத்துடுறாங்க.
ம்.
ஸோ பேரண்ட்ஸு பிள்ளைங்களுக்காக டைமு கொடுத்து தான் ஆகணும். நம்ம அந்த விஷயத்தில் நம்ம எந்த ஒரு சாக்கு போக்கும் சொல்லக்கூடாது.
ம்.
ஸோ எபோவ் ஃபார்ட்டி அவங்க பேரண்ட் ஆகிடுறாங்க. அப்போ பேரண்ட்ஸுக்கு என்ன ஆகிடுது, சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுது.
ம்.
ஸோ இவங்க குழந்தை ஆகிடணும்.
ம். ம்.
நான் அவங்க கையில் எல்லா பொறுப்பும் வந்தாச்சுன்னா இவங்க குழந்தை ஆகிடணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை இவங்க கேட்கணும்.
ம்.
ஆனால் ஒரு பிடி நம்மக்கிட்ட தான், ஒரு பிடிப்பு நம்மக்கிட்ட இருக்கணும்.
ம்.
இல்லைன்னா என்ன பண்ணிடுவாங்க இந்த காலத்தில், அம்மா அப்பா வெளியில் அனுப்பிடுவாங்க.
ஆ.
இப்போ ஒரு பிடிப்பு நம்மக்கிட்ட இருக்கணும், பட் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்.
ம்.
அப்போ அந்த வீட்டில் ஒரு அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஒரு புண பொறுப்புணர்வு இருக்கும். இப்போ இந்த கலையெல்லாம் நமக்குள்ளே கொண்டு வரணும்னா நமக்கு ஒரு இன்புட் இருக்கணும் இல்லையா?
ம். ம். கண்டிப்பா.
இப்போ இன்புட் இருந்தால் தான் நமக்கு இதெல்லாம் முடியும்.
ம்.
ஸோ அந்த இன்புட் எங்கே கிடைக்குது? நமக்கு நியூஸ் பேப்பர் படித்தா கிடைக்காது, டிவியில் நமக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லாத்துலேயுமே நமக்கு நெகட்டிவ் நியூஸ் தான் அதிகமாக கிடைக்குது. ஸோ ஒரு பாசிட்டிவிட்டி கிட்ட நம்ம போகணும்.
ம்.
எங்கே எனக்கு பாசிட்டிவ் கிடைக்குது, அந்த இன்புட்டு எங்கேருந்து பாசிட்டிவ் கிடைக்கும், அதை நம்ம தான். ஏன்னா இதெல்லாமே நம்ம லைஃப்பில் இன்க்ளூட் பண்ணி தாங்க ஆகணும்.
ம்.
நம்ம எதுவுமே செய்யாமல் எனக்கு எல்லாமே கிடைக்கணும்னா அது கிடையாது. இயற்கையாகவே என்ன சொல்லுது, ஒன்று கொடுத்தாதான் ஒன்று கிடைக்கும்.
ம்.
ஒரு மரத்தை தான் விதையை போடுறோன்னா அதுக்கு செடி, அது அந்த செ அந்த விதைக்கு நம்ம உரம் போடணும், எறும்பு திங்காத மாதிரி அதுக்கு சுற்றி வேலி கட்டி வைக்கணும். செடி ஆச்சுன்னா அதுக்கு தகுந்த பாதுகாப்பு, அது மரம் வளர்ந்து பெருசாச்சுன்னா பின்ன பாதுகாப்பு வேண்டாம்.
ம்.
அதே மாதிரி தான் நம்ம ஒரு குழந்தைங்களுக்கு பிறவி கொடுத்தோம், ஜென்மம் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு நமக்கும் நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கு. அப்படியே தானா அவங்க நல்ல பிள்ளைங்களா இருக்கணும், கம்யூனிகேஷன் நல்லா இருக்கணும்னு எதிர்பார்ப்புகள் மட்டும் இல்லாம நான் என்ன செய்யணும் இந்த குழந்தைங்களுக்காக, அது ஒரு செடி மாதிரி, ஒரு விதை மாதிரி, அது வளர்ந்துச்சுன்னா ஓகே ஆயிடும்.
ம். ம்.
அது வரைக்கும் நான் என்ன பண்ணணுங்கிறது கூட என்னுடைய டியூட்டி, என்னுடைய கடமை அது.
சிஸ்டர், இப்போ பெற்றோர்கள் குழந்தைகள் மீது அந்த லவ் அண்ட் லா பேலன்ஸ் எப்படி இருக்கணும் சிஸ்டர்?
ம், கரெக்டாக கேட்டீங்க. ஏன்னா இன்னைக்கு அதுதான் இல்லாமல் இருக்குது. லவ் கொடுத்தா லவ்வே கொடுத்துட்றாங்க, அன்பே கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த அன்பே என்ன ஆகுதுன்னு, குழந்தைங்க அப்படின்னாலே பக்குவமாகாத மனசு, அதுதான் குழந்தைங்க. பேரண்ட்ஸ் அப்படின்னாலே பக்குவமான மனசு, அதுதான் பேரண்ட்ஸ் இருக்கணும். அப்படிதான் இருக்கணும். நான் முதல்ல பேரண்ட்ஸுக்கு நான் ஒரு அம்மா, நான் ஒரு அப்பாங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு வரணும். பட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும் தான். எந்த இடத்துல அவங்க என்னுடைய அன்பை அவங்க வந்து அட்வான்டேஜ் எடுக்கிறாங்க, அந்த அன்பை அட்வான்டேஜ் எடுக்கும்போது நம்ம அங்கே ஸ்ட்ரிக்ட் ஆகிடணும். ஒரு பெண் குழந்தை தன்னுடைய பதினாறாவது வயசில் அது வந்து டுவெல்த்து படிச்சுட்டு அது லெவன்த்தோ டென்த்தோ என்னமோ படிச்சிருந்துச்சு. ஒரு நாளைக்கு அந்த குழந்தை கழுத்தில் ஒரு பாசி மாலை போட்டு வந்துச்சு. அதுக்கு ஒரு பத்து ரூபாய் தான் விலை இருக்கும். அதை பார்த்ததே அந்த அம்மா, இது எங்கேருந்து, இது எங்கேருந்து, இது எங்கேருந்து, அது எப்படி உனக்கிட்ட புதுசாக ஒன்று வந்துச்சு, இது யார் வாங்கி கொடுத்தா, எங்கேருந்து வாங்கி கொடுத்தாங்க? அப்போ ஃப்ரெண்டு, எந்த ஃப்ரெண்டு? அப்போ பாருங்களேன், அன்பாக தான் அந்த அம்மா இருக்காங்க. பட் இந்த மேட்ரு வந்த போது அவங்க என்ன ஆயிட்டாங்க, அந்த இடத்துல அந்த அன்பிலேயே ஒரு அதிகாரத்தன்மை கொண்டு வந்தாங்க. அந்த அன்பால் அந்த அன்பை அதை விடலை அவங்க, அந்த அன்பிலே அந்த அத்தாரிட்டியும் கொண்டு வந்து கேட்டாங்க, எங்க இருந்து இது கிடைச்சது, எங்க இருந்து. அந்த குழந்தை அந்த விஷயத்த சொல்ற வரைக்கும் அந்த அம்மா கேட்டுட்டே தான் இருந்தாங்க. அப்புறம் அந்த ஃப்ரெண்டு யாரு என்ன எதெல்லாமே பார்த்தாங்க. அப்புறமே தான் அந்த அம்மா அந்த விஷயத்த விட்டுட்டாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு எத்தனையோ குழந்தைங்க பேரண்ட்ஸுக்கு தெரியாம மொபைலை மொபைல் வச்சுட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸுக்கு தெரியாமல, அவங்களுக்கு தெரியறது இல்லை அது. எதனால? பேரண்ட்ஸ் அவங்க லைஃப்ல பிஸியா இருக்காங்க. இன்னைக்கு வந்து என்ஜாய் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, சீரியல் இருக்கு, கையில மொபைல் இருந்தா அதுல நிறைய விஷயங்கள் பாக்குற. அப்ப பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை கவனிக்கிறதே இல்லை. பாருங்களேன், குழந்தைங்க ஒரு ஏஜ் ஆகுற வரைக்கும் நம்ம நிறைய தியாகம் பண்ணுனாதான் அந்த குழந்தைங்களை நம்ம நல்ல ஒரு ஃபியூச்சரை உருவாக்க முடியும். குழந்தைங்க அவங்க ரூம்ல இருக்காங்க, பேரண்ட்ஸ் அவங்க ரூம்ல இருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியறது இல்லை. அப்படி இல்லாம நம்ம எப்பவுமே நம்ம கண்ணுக்கு தெரியற மாதிரியே இருக்கணும். சில வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு மணிக்கு தூங்குவாங்க, அது இவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ எப்பவுமே பேரண்ட்ஸுடைய கண்காணிப்பான இடத்துலயே இந்த குழந்தைங்க இருக்கும் பொழுது அவங்களுடைய அந்த நல்ல விஷயங்களை கெட்ட விஷயங்களை எல்லாம் பார்க்க முடியும் நமக்கு. ஸோ அந்த அன்பை ஒரு பொழுதும் அட்வான்டேஜாக எடுக்காத மாதிரி நம்ம இருக்கணும். அன்பு அன்பா இருக்கட்டும், லவ் லவ்வாக இருக்கட்டும், லா எடுக்கிற இடத்துல லா எடுத்து தான் ஆகணும். அப்போதான் அந்த குழந்தைங்களை நம்ம ஒரு பேலன்ஸாக சமமாக நம்ம வளர்த்தி ஆளாக்க முடியும். லவ்னா லவ்வாவே, லானா லோவாவே இருந்தால் அவங்க வேற இடத்துக்கு போயிடுவாங்க. அன்பாவே இருந்தால் அம்மா தானே அப்பா தானே, என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துருவாங்க. அதனால இது ரெண்டுமே பேலன்ஸாக எங்கே இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், நம்ம வந்து ரொம்ப அன்பாக இருக்கணும். குழந்தைங்க லேட்டாக வந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? ஏன் லேட்டாக வந்த, அந்த அன்பாலே விடுங்க போட்டோம், அவன் ஏதாவது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இல்லை எதனால லேட்டுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ ஏன்னா அந்த ஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது, அந்த லா அப்படிங்கிறது அவங்களுடைய நன்மைக்காக இருக்கணும்.
ம்.
இல்லாத நான் அம்மா நான் அப்பா அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை அந்த குழந்தைங்க காட்டக்கூடாது.
ம்.
பதிலாக அந்த குழந்தைங்களுடைய நன்மைக்காக தான் நான் இந்த ஸ்ட்ரிக்டாக இருக்கிறேங்கிறது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு எண்ணங்கள், அந்த ஒரு நோக்கம் இருக்கு இல்லையா, அதுதான் அவங்கள பாதிக்குது.
ம். ம்.
இல்லாமல் நான் அப்பா நான் சொன்னதை நீ கேட்கணும், நான் அப்பா நீ எப்படிதான் இருக்கணும், அந்த அதிகாரத்தை செலுத்தும் போது யாருமே அதை ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
மற்றபடி அந்த நோக்கம் நல்லா இருந்து உன்னுடைய நன்மைக்காக தான் அப்படிங்கிற அந்த நோக்கம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த குழந்தைங்க அதை ஏற்றுப்பாங்க. மற்ற இன்னைக்கு யாருக்குமே லா பிடிக்காது, லவ் தான் பிடிக்கும் இல்லைங்களா?
ம். ஆமா சிஸ்டர். கண்டிப்பா.
அதனால மேக்ஸிமம் லவ்வை கொடுப்போம். பட் லவ் அவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் அட்வான்டேஜ் எடுக்காமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம மனம் பக்குவப்படணும்.
ம். ம். சிஸ்டர், குழந்தைகளுடைய வாழ்க்கை பயணத்துல பெற்றோர்கள் அவர்களுடைய எண்ணத்தின் மூலமா, ஆசீர்வாதத்தின் மூலமா, அறிவுரைகள் மூலமா அவங்க செய்ய வேண்டிய கடமை என்ன சிஸ்டர்?
முதல்ல எண்ணம்னு சொன்னீங்க இல்லையா?
ம்.
பாருங்க, குழந்தைங்களுக்காக பெற்றோர்கள் எப்பொழுதுமே நல்ல எண்ணங்களை வைங்க. ஆனால் அவங்களுடைய செயல்கள் மோசமாக இருக்கலாம். உடனே மனசுல இருந்து சாபம் போடாதீங்க.
ம்.
உங்களுக்கு இருக்கிற டென்ஷனில் சபிக்கக்கூடாது. பெற்றோர்களுடைய சாபம் குழந்தைங்களை பாதிக்காதுதான், இருந்தாலும் நம்ம மைண்டு டிஸ்டர்ப் ஆகுது இல்லையா?
ம்.
போட்டும் சரியாயிடும் சரியாயிடும், இந்த குழந்தை என் குழந்தை தானே, அப்போ நான் எவ்வளோ நல்லா இருக்கிறேனோ அதே மாதிரி இந்த குழந்தைய நல்லா தான் இருக்கும்.
ம்.
உபதேசம் எப்பவுமே உபதேசம் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் ரொம்ப சகஜமாக ரொம்ப எளிமையாக விலை இல்லாமல் கிடைக்கிறது உபதேசம்தான்.
ம்.
எங்கே போனாலும் கிடைக்கும். இந்த காலத்து பசங்களுக்கு உபதேசம் பிடிக்கவே பிடிக்காது.
ம்.
முதல்ல நம்ம செஞ்சு காட்டணும். நம்முடைய ப்ராக்டிக்கல் லைஃப் அவங்களுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரும்.
ம்.
நம்ம அந்த நிகழ்காலத்தை மட்டும் பார்க்காதீங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த ஹார்மோன்ஸ் எப்பொழுதுமே துருத்துருன்னு இருக்கும் பொழுது அவங்க பிற்காலத்தை பற்றி யோசிக்க மாட்டாங்க.
ம்.
அந்த ஹார்மோன்ஸ் அப்படி இருக்குது.
ம்.
பட் நம்முடைய நல்ல எண்ணங்களை நம்ம ஒரு பொழுதுமே விடக்கூடாது.
ம்.
அவங்க தூங்கும் போதாக இருக்கட்டும், அவங்களுக்கு எப்பவுமே நம்ம ஆசீர்வாதம் கொடுத்துட்டே இந்த குழந்தை நல்லா இருக்கட்டும், அவன் செஞ்ச கெட்டது இல்லை அந்த பொண்ணு செஞ்ச கெட்டதை பற்றியே நினச்சி நம்ம மனசுல இருந்து அவங்களுக்காக ஒரு நெகட்டிவ் தாட் வராமல் அவங்க எப்பொழுதுமே நல்லா இருக்கட்டும்ங்கிற அந்த ஆசீர்வாதம். அதே மாதிரி நம்ம கடவுளை வேண்டிக்கும் பொழுதும் குழந்தைங்களுக்கு எப்பொழுதுமே நல்ல புத்தி கொடுக்கணும். அவங்க கெடுதல் செஞ்சாலும் அவங்களுடைய அந்த ஒரு அறிவில்லாய்மை தான் அவங்க அப்படி செய்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லை, அதனால தான் அவங்க அப்படி இருக்காங்க. மன்னிக்கக்கூடியவங்க பெற்றோர்கள் மன்னிக்காம யார் மன்னிப்பாங்க?
ம்.
இல்லை, எண்ணங்கள் முதல்ல குழந்தைங்களுக்காக நல்ல எண்ணங்களை வைங்க.
ம்.
சொல்லுவாங்க, தாய் அடித்தாலும் பிள்ளைக்கு கேடு இல்லைம்பாங்க. ஏன்னா அது நல்ல நோக்கத்தோடு அடிக்கிறாங்க.
ம். கண்டிப்பா.
ஆனாலும் ஒரு பொழுது அந்த குழந்தைக்கு அது கெடுதல் செய்யாது.
ம்.
அதனால நம்ம வார்த்தைகளை வந்து குழந்தைங்க கிட்ட பார்த்து தான் விடணும்.
ம்.
அதுலேயே நம்ம எப்பொழுதுமே அவங்க ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ண வரும்பொழுது நம்ம சைலண்ட்டாக இருக்கும் பொழுது நமக்கு மதிப்பு. இல்லை நம்ம அவங்களுக்கு சரிசமமாக பேசணும்னா நம்ம ரெஸ்பெக்ட் தான் நம்ம இழந்துடுறோம். ஏன்னா அவங்க இளம் வயது, அவங்க ஹார்மோன்ஸ் எல்லாம் துரு துருன்னு இருக்குது. அப்போ அவங்க அப்படிதான் பேசுவாங்க, முன்ன பின்ன பார்க்காம தான் பேசுவாங்க. அப்புறம் நம்ம தான் ஃபீல் பண்ணுவோம், இருந்தாலும் அவன் அப்படி பேசிட்டானே, இருந்தாலும் அவன் அப்படி பேசிட்டானே, நான் பெத்து வளர்த்தி எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தி இருப்பேன். உடனே நீங்கள் அதை சொல்லுவீங்க. அப்போ அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பதில் கொடுப்பாங்க. இல்லை எப்பொழுதுமே நம்முடைய மனசுல எப்பவுமே ஒரு பாசிட்டிவ், அந்த என்னதான் இருந்தாலும் குழந்தைங்களுக்காக பாசிட்டிவாகவே நம்ம நினைப்போம். நல்லா ஆவான், நல்லா ஆவாங்க, சரியாயிடுவாங்க, அந்த ஏஜ் அப்படி பேசுது, பட் அவங்க உண்மையில என்னுடைய குழந்தை நல்லா தான் இருப்பாங்க. அந்த எண்ணங்கள் ஒன்று நல்லதாக வச்சுக்கணும் எந்த சுச்சுவேஷன்லேயும் சரி. ரெண்டாவது, ஏதோ டைமுக்கு ஒன்று ரெண்டு விஷயங்கள் நல்லது சொல்லுங்க. எப்பவுமே சொல்லிட்டு நீ அப்படி போகாதே, நீ இப்படி இல்லை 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 வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலே அவங்களுக்கு அது கேட்கறதுக்கே இரிட்டேஷனாக இருக்குது. இன்னைக்கு எப்பவுமே இதுதான். ஒரு வீட்டில் இருக்குது, அம்மா எப்போ பார்த்தா சொல்லி பேசிட்டே இருப்பாங்க, அப்பா ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தை தான் சொல்லும். அப்போது இந்த குழந்தை என்ன சொல்லுன்னா, அந்த டிவியில் எப்படி அந்த பொம்பளைங்க வளவலான்னு பேசுவாங்க, அந்த மாதிரி இந்த அம்மா எப்போ பார்த்தா வளவலான்னு பேசிட்டு இருக்கு, வேற என்ன வேலை இந்த அம்மாவுக்கு இப்படிதான் அப்படின்னே பேசிடுவாங்க. ஆனால் அப்பா ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை சொன்னாலே அது ரொம்ப மதிப்பாக இருக்கும். அதனால நம்ம ரொம்ப பேசும் பொழுதும் அவங்களுக்கு அந்த வார்த்தைகள் மீது மதிப்பு இருக்காது. அதனால நம்ம தேவைக்காக ஒன்று ரெண்டு விஷயம், மற்றபடி எப்பவுமே நம்ம அவங்க கிட்ட க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஸாக அப்படிதான் இருந்து தான் ஆகணும். காலம் அப்படி இருக்குது. நம்ம ஒன்று சொன்னால் அவங்க அதை மொபைலில் பார்ப்பாங்க, இது கரெக்டாக சரியா என்னன்னு, அதைத்தான் அவங்க நம்புகிறாங்க. பேரண்ட்ஸை நம்புறது கம்மியாக தான் இருக்குது. இன்னும் நம்ம வாழ்ந்து காட்டணும். ரெண்டாவது உபதேசம் கம்மி பண்ணணும். இங்கே எஃபெக்ட் ஆகிறது எது தெரியுமா? நம்முடைய எண்ணங்கள் தான் அவங்களுக்கு எஃபெக்ட் ஆகிறது. இந்த எண்ணத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது, எண்ணத்துக்கு அவ்வளோ ஒரு ஃபோர்ஸ் இருக்குது. வார்த்தைகளை விட ஃபாஸ்ட்டாக அந்த எண்ணங்கள் வேலை செய்யும். எப்படி டேப்லெட் கொடுத்தா ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் எடுக்குது பாடியில் எஃபெக்ட் ஆகும், இன்ஜெக்ஷன்னா டக்குன்னு எஃபெக்ட் ஆகிடும். அதே மாதிரி நம்முடைய எண்ணங்கள் கட்டாயம் அந்த குழந்தைங்களை எஃபெக்ட் பண்ணுது. இந்த எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பாசிட்டிவாகவே நினைப்போமே, நல்லதே நினைப்போமே, அப்போ அந்த குழந்தைங்களுக்குள்ள நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கேப்பு சரியாயிடும். அப்போ அந்த கம்யூனிகேஷன் நமக்கு நல்லா வரும்.
சிஸ்டர், பெற்றோர்களுக்கு வந்து அந்த குழந்தைகள் மீது எப்பவுமே அந்த பாசிட்டிவான திங்கிங் இருக்கணுங்கிறத பற்றி மிக தெளிவாக எடுத்து சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சிஸ்டர்.
நன்றி.